Hello friends, welcome to mini vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோட டே இன் my life தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு வேலை என்ன அப்படின்னா பெட் வந்து சரி பண்ணுறது தான். ஏன்னா எனக்கு அது வந்து பர்ஃபெக்டாக இருந்தால் தான் வந்து அந்த டேவே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். கீழே வந்து பார்த்தேன், எனக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பசங்க ஹரி எல்லாருமே எழுந்துட்டாங்க. அதனால் வந்து பசங்களை வந்து ஹரி பார்த்துக்கிட்டாங்க. நான் கொஞ்சம் எழுந்து வரதுக்கு கொஞ்சம் இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. பசங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு அவங்க வந்து வேஃபில் பண்ணி கொடுத்தாங்க போல், சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் கம்யூனிட்டிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோலா விற்பாங்களா, ஐஸ் கோலா, அது வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்காக போய் வாங்கலான்னு சொல்லி போயிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஏதோ ஃப்ரீயாக கம்யூனிட்டியில் வந்து வீடெலாம் பார்க்க வருவாங்கள்ல நிறைய பேர், அவங்களுக்காக ஃப்ரீயாக கொடுக்குறாங்க போல். அதனால் எல்லாருமே எல்லா கிட்ஸும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை தான் என்கிட்ட காமிச்சு காமிச்சு வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், பட் எனக்கு வந்து உடம்பு சரியில்லை கொஞ்ச நாளாக. அதனால் இதெல்லாம் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். ஹரியும் சாப்பிட்டு என்னை வெறுப்பேற்றிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எப்பயும் போல் சாட்டர்டே சண்டே ஆனாலே நாங்கள் எல்லாருமே வந்து படம் பார்ப்போங்க. அதுதான் வந்து எங்களோட ரொட்டீனு. அதுக்காக தான் வந்து இன்றைக்கி வந்து பாப்கார்ன் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க ஹரி. பாப்கார்ன் ரெடி பண்ணிட்டு நாங்கள் வந்து மூவி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பட் காலைல நான் லேட்டாக இருந்ததுனால எனக்கு எந்த வேலையுமே ஆகலை. லஞ்ச் வேலை வேறு இருக்குது. அதனால் நான் வந்து படம் பார்க்க வரல, நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து ஹால்லேருந்து தான் பார்ப்பாங்க. நானும் அப்படியே சமையல் பண்ணிக்கிட்டே வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தேன். இதுதான் வந்து நான் யூஸ்வலாகவே நடக்கும். நானும் வந்து கொஞ்ச நேரத்தில் சமையல்லாம் முடிச்சுட்டு அவங்க கூட வந்து ஜாயின் பண்ணிப்பேன். அது வரைக்கும் அவங்க வந்து படம் பார்த்துட்டு இருப்பாங்க. எங்களோட லிவிங் ஏரியா பார்த்திங்கன்னா பயங்கர வெளிச்சமாக இருக்கும். எப்போவுமே வந்து வெளிச்சமாக தான் இருக்கும். நான் வந்து லைட்டே போடல இன்றைக்கி கூட. அதனால வந்து அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அதனால கர்டைன்ஸ்லாம் வந்து மூடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கர்டைன்ஸ் மூணு நாளுமே வெளிச்சமாக தான் இருக்கும். நைட்டில் வந்து பார்க்குறதுக்கு மட்டும்தான் வந்து கொஞ்சம் அப்படியே இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் வந்து நான் சொல்லிகிட்டே இருப்பேன், என்ன இங்கே ரொம்ப வெளிச்சமாக இருக்குது, ஃபுல்லாக கர்டைன்ஸ் போட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பிளைண்ட்ஸ் இருந்தாலுமே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. பட் அதனால் வந்து டார்க் கர்டைன்ஸ் போடலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். பட் போட்டால் வந்து என்னென்னா வந்து வீடு ஒரு மாதிரி டார்க்காக இருக்கும் பார்க்குறதுக்கு, அங்கங்கே கர்டைன்ஸாக இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இப்போ போட்டால் தான் நல்லாயிருக்கும் போல், இந்த மாதிரி படம் பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே. இவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா. நான் வந்து இன்றைக்கி என்ன சமையல் பண்ணலான்னு யோசித்தேன். இன்றைக்கி வந்து நான் மஷ்ரூம் வந்துச்சு, அதனால் மஷ்ரூம் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ புரட்டாசி மாதம் வேறு. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் அதெல்லாம் பார்க்குறதில்ல. எங்கள் மாம் மாமனார் மாமியார் வந்து சாப்பிடாம இருப்பாங்க. பட் எங்களுக்கு வந்து எதுவும் சொல்கிறதில்ல, நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டுருவாங்க. அதனால் நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடுவோம் எப்போவுமே. இன்றைக்கி வந்து நான் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். கொஞ்சமாக வந்து சிக்கன் இருந்தது, அது வந்து போன்லெஸ்ஸு, அதை வச்சு பிரியாணி பண்ணால் நல்லா இருக்காது. அதனால் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிக்கலாம். அப்புறம் எக் இருக்குது, நெக்ஸ்ட்டு ரைத்தா, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மஷ்ரூம் வச்சு பிரியாணி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி மஷ்ரூம் வச்சு தான் பிரியாணி பண்ணுறேன். எப்போவுமே வந்து நான்வெஜ் பிரியாணி வெஜ் பிரியாணி ரெண்டுமே வந்து வேறு வேறு. நான்வெஜ்ஜுக்கு போகிற மாதிரி நிறைய மசாலா பார்த்திங்கன்னா நான் வெஜ்ஜுக்கு வந்து போட மாட்டேன். கொஞ்சம் வந்து ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிப்பேன். ஏன்னா வந்து ரொம்ப வந்து மசாலாவாக இருந்துச்சுன்னா வந்து ஹரிக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான்வெஜ்னால் அந்த மசாலா வந்து ஜெல் ஆகிடும் அந்த நான்வெஜ்ஜோடு சேர்ந்து.
மீட்டோட சேர்ந்து. பட் வெஜ்ஜுன்றப்போ வந்து கொஞ்சமாக போட்டால் தான் வந்து டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் எல்லா மசாலாவுமே வந்து கம்மி பண்ணிடுவேன். நான் என்ன பண்ணுவேன்னா, எண்ணெய் ஊற்றிட்டு எல்லா மசாலாவையும் போட்டு இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருவேங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுட்டு. ஏன்னா அதுவே வதங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போலாம் நான் அது மாதிரி தான் பண்ணுறேன். ஏன்னா வந்து முன்னாடி நான் வந்து வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கிட்டு அப்படிலாம் பண்ணிகிட்டு இருப்பேன். இப்போல்லாம் அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். சைட் பை சைடு வந்து பாத்திரம்லாம் வந்து அன்லோட் பண்ணிடலான்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். நேற்று நைட்டு எந்த வேலையுமே செய்யலை நான். ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே போய் தூங்கிட்டேன். அதனால எனக்கு இவ்வளோ வேலையாக இருக்குது. அதுக்கு தான் வந்து நான் நிறைய தடவை யோசிப்பேன், என்னால் முடியலனா கூட அன்னைக்கான வேலையை அன்றைக்கே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி முடிக்கலைன்னா இப்படி தான் லாக் ஆகிடுவேன். கொஞ்சம் கஷ்டம்தான் மேனேஜ் பண்ணுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய மஷ்ரூம் இருந்த மாதிரி எனக்கே கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. பட் வதங்குச்சுன்னா கம்மியாயிடும். அது இல்லாமல் நான் வந்து பிரியாணியுமே கொஞ்சம் கம்மியாக தான் பண்ண போகிறேன். மதியத்துக்கு மட்டும் ஆகிற மாதிரி தான் வந்து பண்ண போகிறேன். ஏன்னா இப்போலாம் வந்து பிரியாணி வந்து நிறைய செஞ்சிட்டோம் அப்படின்னா நைட்டில் சாப்பிடவே மாட்றாங்க, மீந்து போயிடுது. எப்போவுமே வந்து பிரியாணி மீட் வச்சு பண்ணும்போது நான் வந்து மசாலா ரெடி பண்ணிப்பேன். அது மாதிரி தான் வந்து நான் பண்ணுவேன். இது மாதிரி வெஜ் பிரியாணி பண்ணும்போது கடையில் விற்கிற மசாலா வந்து நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த இதுவா ஆச்சி மசாலா அது இருந்துச்சு, அதுவே போட்டுட்டேன். ஏன்னா நிறைய ஸ்பைசஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து தயிரெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கின்னு பார்த்து புதினா இல்லை, நான் அதை பார்க்காமயே வந்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். தண்ணி ஊற்றிட்டேன். நான் இன்றைக்கி வந்து சீரக சம்பா அரிசியாக எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கணக்கு என்னென்னா, ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளரு. அதே மாதிரி நீங்கள் நான்வெஜ் மீட் போட்டு பிரியாணி பண்ணுறீங்க அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா தண்ணியோட அளவு கொஞ்சம் கம்மி பண்ணிப்பேன். ஏன்னா வந்து மீட்டில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் அப்படிங்கிறதுனால தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து அரிசி போட்டுட்டேன். அரிசி போட்டுட்டு நான் ஃப எப்போவுமே வந்து கொஞ்சமாக நெய் வந்து சேர்ப்பேன் பிரியாணியில். அது வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்கும் பிரியாணிக்கு. அதனால லாஸ்ட்டு ஸ்டேஜில் மூடும்போது பார்த்திங்கன்னா வந்து நெய் சேர்ப்பேன். அந்த மாதிரி நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் ஒரு விசில் வரணுங்க. இதுதான் வந்து நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுற விஷயம். அதே மாதிரி பிரியாணியுமே ரொம்ப நல்லா வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். அதோட ப்ரெஷர் போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் பண்ணணும். அவ்வளோதாங்க, ப்ரெஷர் வந்து அடங்கிருச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மைல்டாக அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நெய் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து போடுவாங்க. பட் நான் வந்து எப்போவுமே வந்து மூடி போடுறதுக்கு முன்னாடியே வந்து போட்டுருவேன். அதுவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சா. சீரக சம்பா அரிசின்றதுனால அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சிக்கனையும் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். ஹரி பார்த்திங்கன்னா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. எக்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. எக்கு ரைத்தா எல்லாமே. அவ்வளோதான், நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இது மாதிரி வந்து பிளாக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிக்குதா அப்படி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இனிமேல் வந்து நிறைய இந்த மாதிரி மினி விலாகை விட மினி விலாகோட எக்ஸ்டெண்டட் வேர்ஷனாக இந்த மாதிரி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட சஜஷன் வந்து முடிஞ்சால் கீழே க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.